காதலர் இருந்து ரேடியோவை திறந்தா ஒரே காதல் கள்ள காதலி கடவுள காதலி உலகத்த காதலி காற்ற காதலி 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 கோல பாட்டு கேட்கிறதும் வாழ்த்து சொல்றதும் எஸ் எம் எஸ் பண்றதும் நம்மளுக்கு யார் என்று விளங்குதுன்றா முஸ்லிம்கள் தான் கூடப்படுறாங்க முஸ்லிம்கள் கொண்டாடுறாங்க எப்படி இந்த தினம் வந்தது அப்படிங்கறத நாங்க சிந்திச்சு பார்க்கணும் இந்த காதலர் தினம் எப்படி வந்தது யாரு இதை உருவாக்கி விட்டா நாங்க எதை பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு எப்ப விடியல விடியல என்று காத்துக்கிட்டு இருந்தோம் என்ன நடந்துச்சு போன்ல எஸ் எம் எஸ் மௌனவி என்று தெரிஞ்சுக்கிட்டு எனக்கும் ஒரு எஸ்எம்எஸ் எம் எஸ் அனுப்பினாங்க ஹாப்பி டே அந்த அளவுக்கு பைத்தியம் பிடிச்சுக்கிட்டு நம்முடைய சமூகம் அலையே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே இதை கூடுதலாக கொண்டாடக்கூடியவர்கள் யாரும் முஸ்லிம்கள் இடத்தில் மாணவர்கள் கூடுதலாக கொண்டாடுறாங்க பாடசாலை தெருக்கள் பாடசாலை சுவர்கள் டியூட்டரி ஓட்டுகள் அதுக்கு முன்னால் உள்ள சந்திகள் இன்னைக்கு வந்து ஹேப்பி வேலண்டைன் டேன்னு சொல்லி இன்னைக்கு வாழ்த்து செய்தி அடிக்கப்படுறதும் இன்னைக்கு கிஃப்டுகள் கொடுக்கிறதும் இன்னைக்கு பார்த்து சொக்லேட் கொடுக்கிறதும் இப்படி இந்த நிகழ்ச்சிகளை கொண்டாடத்தை நம்முடைய ஊர் சுவர்களும் நோட்டீஸ்களும் இதை காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு வெட்சம் இல்லையா இதுக்கு யாரு வழி வைக்கின்றோம் நம்முடைய பாலிவர்களுக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு யாரு போனுக்கு காசு போடுகின்றோம் எஸ் எம் எஸ் பண்ணுகின்றார்கள் பெரியவர்கள் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஒரு சமூகத்திலே நாங்கள் எல்லாம் யார் அவ்வளவு பேர் நாங்கள் பொறுப்புகிறார்கள் குள்ளுக்கும் ராய் குள்ளுக்கும் அசூரி நான் ராயத்தி என் சல்லா சலமாக சொன்னார்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை பற்றி நாளை மறுமையிலே அல்லாஹுவிடத்தில் விசாரிக்கப்படுவீர்கள் எனக்கு பொறுப்பு கிடையாது என்று யாரும் சொல்ல முடியாது ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு உண்டு நபிகள் நாயகன் சல்லல்லா சலம் காட்டி விட்டார்கள் நம்முடைய கண்காணிப்புக்கு கீழே இருப்பது யார் ஒரு ஆசிரியர்களுக்கு மாணவர் பொறுப்பு ஒரு தந்தைக்கு தன்னுடைய குழந்தை பொறுப்பு ஒரு தாய்க்கு தன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய மற்றவர்கள் பொறுப்பு ஒரு அண்ணனுக்கு தம்பி பொறுப்பு தங்கை பொறுப்பு ஒரு சகோதரிக்கு தன்னுடைய கீழே இருக்கக்கூடியவர்கள் பொறுப்பு ஒரு குழந்தைக்கு தகப்பனுக்கு செல்லக்கூடிய பொறுப்பு இருக்கிறது ஒரு தகப்பனுக்கு குழந்தைக்கு செல்லக்கூடிய பொறுப்பு இருக்கிறது ஒருத்தரை ஒருத்தர் நெருங்கி ஏவி தீமையை தடுக்கக்கூடிய சமூகம் இந்த சமூகம் ஆண்களும் பெண்களும் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா அவர்கள் ஆளுக்கால் பொறுப்புள்ளவர்களாக இருக்கின்றனர் அவர்கள் நன்மையை ஏவார்கள் தீமையை தடுப்பார்கள் என்று சொன்ன இந்த மார்க்கம் இந்த நன்மையை தீமையை தடுத்து சமூகத்தை கண்காணிக்கக்கூடிய விடயம் இரண்டே இரண்டு விடயத்தில் நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம் ஒன்று இஷ்டாண்ட தட்டி விடாம மோட்டார் பைக்கில் ஓடிக்கி போனா இஷ்டாண்ட அதை தடுக்கிறோம் மோட்டார் பைக்கில் ஓடிக்கு போகக்கூட சைட் ஸ்டாண்டர்ட் எடுக்காம போனா ஸ்டாண்ட் அவ்வளோ பேரும் கத்தி அந்த தீய அதை தடுக்கும் அது சரியா செய்யுது அதுல ஓடிக்க போகிறவங்க நாவி என்ன கொள்கை எந்தவு நப என்ன நாம் என்ன மதமும் நான் உள்ள அதை தடுக்கும் அதை மட்டும் கரெக்டாக செய்யும் அடுத்தது ஹெட்லைட் ஓவன் நாம் போனால் இப்படி இப்படி எனக்கு முன்னால் போகிறாள் லைட் பத்து அதால் உண்டுமா இல்லை அதனால் நரகத்துக்காக போக போகிறாள் கொல மிஷன் இல்லை நங்கு

சின்ன சின்ன பிள்ளையர கையில எல்லாம் போன் குளூடூத்து சீடி சீடி பிள்ளையர் விவச்சாரம் கூடுதலா நடந்து இந்த வயசுலுமா இவங்களுமா கண்ண விரிக்கிற அளவுக்கு விவச்சாரம் அனாச்சாரம் கூட இருக்குது கொச்சிக்கா வண்டிக்கு வர முடியல வேட்ட பேப்பரை கணக்கை எடுத்து கொட்டி போட்டு தடாமையே இருந்து கேக்குற நிலமை பேப்பர் தான் போடுவாரா நாங்க இந்த கிட்டு கொண்டு வர சீனி சுத்தின கொச்சிக்கா சுத்தின பேப்பரை எல்லாம் சோதிக்க வேண்டி இருக்குது அந்த அளவுக்கு இந்த கே காரணம் என்ன நாங்க வாய் மூடி இருக்கிறோம் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே எதெல்லாம் தேவை இல்லையோ அதுக்கெல்லாம் ரைட்டு பத்துக்குதா சைட்டிஸ்டான் கத்துறோம் நம்முடைய ஊர்ல அனாச்சாரங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது யார் கேள்வி ஸ்கூல் கலைஞர் ஒரு பொம்பளை பிள்ளை போகுது அதை பல முன்னுக்கும் பின்னுக்கும் சைக்கிளை வர நம்ம கண்டுக்காமலே போயிட்டோம் சேர்த்து கொள்ள அவரத்தை புத்திக்கு ஆனாலும் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஒரு ஆளுக்கு முடியல என்றால் நம்மளோட பிள்ளை எப்படிங்க ரோட்டுல வருது சிந்திச்சு பாப்போம் இருக்கிற வயது வந்தவர்கள் எல்லாம் ஆளுமை உள்ளவர்களாக மாறினா தான் அடங்கக்கூடியவர்களாக இந்த மாணவர்கள் மாறுவாங்க யார் இந்த மாணவர்களை தட்டி கேட்டு ஆசிரியருக்கு தட்டி கேட்க பயம் சைக்கிளுக்கு பெட்டி ஊத்துறான் என்று பயம் ரோல்ட்டா உள்ள என்று பயம் இதே பயந்துகிட்டு இருந்தா இந்த சமூக தீர்வியர்களை ஒழிச்சு கட்டுற யாரு சிந்திச்சு பாப்போம் இதுல குறிப்பாக ஒவ்வொரு பெற்றோர்களும் கேமஸாயிருக்கும் ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளை எங்க போகும் எப்போ தூங்குறா எத்தனை மணி படுக்க எதுவுமே தெரியாது பதினஞ்சு வயசான போனை வண்டி கொடுக்குறாங்க போன் அவன் கேட்க என்னத்துக்கு தெரியுமா போன் கோல இருக்கிறதுக்கு இல்ல கண்டிஷன் போறான் வீடியோ கேமரா இருக்கணும் போட்டோ எடுக்கிற ஸ்பெஷல் இருக்கணும் எம்பி த்ரீ அதுல போடணும் புளுட்டு பயங்கரமா வேலை செய்யணும் போன் வண்டி தான் பாப்பா தென்னமரமாரி போன் வேண்டி கொடுப்பார் உமா வெளிநாட்டுக்கு போய் போன் வேண்டி கொடுப்பார் இவர் கலஸ் காட்டிக்கிட்டு நிற்பார் ரோட்டில் இந்த பிள்ளைகளை தடுக்கிறது யார் எத்தனை மணிக்கு படுக்கான் படுக்கானு சரியா காதுக்குள்ள அந்த போன வயர் அடைச்சிக்கு பாட்டு கேட்டுக்கு படுத்தார் இப்போ ஒழுப்புறான்னு ஒழுப்புறம் பத்து மணியாக போயிட்டு ஒழும்புறான்னு இல்லை இந்த உமாக்கு முதல்ல விழுக்கணும் சரியான அந்த போனை பறிச்சு கணத்துக்கு கொண்டே போவது நேரத்துக்கு படுத்து தூங்கி உன்னுடைய பிள்ளைக்கு உன்னால கட்டளை அப்படியே இசையை எங்க இந்த யாரு பாதுகாக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும் நம்முடைய சமூகத்தை நாங்க பாதுகாக்க ஒவ்வொரு பெற்றோரும் அவர்களுடைய குழந்தைகளை பராமரிக்க ஒவ்வொரு பெற்றோரும் குழந்தைகளை கண்காணிக்க எல்லாரும் கேள்வ என்ன தெரியுமா என்ற உள்ள தங்கம் என்ற உள்ள ஒண்ணு மாட்டோம் என்னையாலும் செஞ்ச பிள்ளையும் ஆறு காலும் என்று என்று நாம வளங்கணும் களி பண்றமே சகல சங்கதிகளும் அந்த பிள்ளைகளும் ஆறு காலும் உள்ளதான் சிந்திச்சு பார்த்தோம் நான் நல்லம் என்ற உள்ள நல்லம் ஷைத்தான் நல்லவன் இல்லை என்ற நாங்க வளர்ந்தோம் ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தா மூன்றாவது ஷைத்தான் இன்னைக்கு காதல தினம் சிபத்தியா போயிட்டு விரட்டு முடி சமூகத்தில் இருக்கக்கூடிய கேடு என்ன எது அனாச்சாரம் அதுக்கு வழி வைக்கிறோம் உதாரணத்துக்கு ஒரு மாமனார் ஒரு மாமியார் ஒரு மருமகன் தாய் பெண் பிள்ளையும் போல வீட்டுக்கு மருமகன் வந்த மகள புரிஞ்சம் வந்தா மானிய பக்கத்தில் போய் இருக்கலாம் அவன் உமா மாதிரி மாமியாவை மோட்டார் பைக்கில் ஏற்றிக்கிட்டு போகலாம் அவன் மகன் மாதிரி மருமகனுக்கு மொக்காடு போட வேண்டிய அவசியம் இல்லை நம்முடைய சமூகம் என்ன செய்திருந்தா மருமகள் ஊட்ட வந்தா மானிய ஓடிவாக்கம் ஓடிடுவான் ஓடினா ஓட வேண்டிய வருவா என்ன ஓட வேண்டியவ அவத்தான் பார்க்க இயலாது வட்டத்தில் இருக்க அவ வந்தா மதினியை ஏற்றி போறான் ஹாஸ்பிட்டல் பைசிக்கலுக்கு ஹாஸ்பிட்டல்ல பைசிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு மதினி ஏற்றி போறான் எந்த அளவுக்கு சொன்னா பொண்டாட்டி ஹாஸ்பிட்டல்ல புள்ள போடுற ஓட்டல இருக்கா மதினியும் மச்சான மோட்டர் பைக்கில் சாப்பாடு எடுத்துக்க போறாங்க அந்த ரோஷம் இல்லாத பொம்புல படுத்துக்கிட்டேன்னு சொல்றா மச்சான நல்லா கவனி எங்க மச்சான் நல்லா கவனிச்சு விட்டுருவார் அவ வரை இவ பிய வச்சிய பாக்குற நிலைமையெல்லாம் வெறும் இந்த சமூகத்துல இருக்கிற கேடு நாம கண்காணிக்காது இஸ்லாம் சொல்கிட்ட அந்த சட்டங்களை பேண வேண்டும் போட்ட வேலைகள் ஊடப்படக்கூடாது நம்முடைய குழந்தைகளை கவனிக்க வேண்டும் இப்படி நாங்க ஒரு கண்காணிப்பு செய்யலாட்டி இந்த வலண்டைஸ் டே விவச்சாரடேயாக மறுபடியும் லூப்பஸ் காலியாடையாக மாறுறதுக்கு அவ்வளவு காலம் எடுக்காது என்பதை நான் சொல்லி விடை பெற்றுக் கொள்கிறேன் வாகரதாவா நீ ஹந்தில் இல்லாத